ரோகிணி அவங்க அம்மாவுக்கு கிருஷ்க்கும் ஒரு புது வீடு வந்து பார்த்து கொடுத்துட்டு பால்லாம் காய்ச்சுறாங்க. தயவு செய்து நீ சுற்றி இருக்கவங்கள்ட்ட யார்கிட்டயுமே பேசாத, கிருஷ்ணை மட்டும் நல்லபடியாக பார்த்துக்கோ, நான் அடிக்கடி ஒன்று வந்து பார்க்குறேன், முக்கியமாக வந்து நீ இருக்கிற இடம் அந்த மீனாவுக்கும் முத்துக்கும் வந்து தெரியவே கூடாது அப்படின்னு வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. ஸோ அந்த நேரம் பார்த்து முத்து வந்துட்டு இவங்களுக்கு கால் பண்ணுறாங்க. தேடி பார்த்துட்டு, என்ன ஆண்டி உடம்பு சரியில்லை நீங்களே இப்போ எப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இந்த மாதிரி நாங்கள் வே வேறு வீட்டுக்கு வந்துட்டோம், தயவுசெய்து இனிமேல் வந்துட்டு எங்களை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க. முத்துக்கு என்ன இவங்க இப்படி பேசுகிறாங்களே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த சைடு வந்துட்டு அதாவது வந்து கிறிஷுக்கு வந்து புது ஸ்கூல்லாம் பார்த்துட்டு எல்லாத்தையும் சுற்றி பார்க்குறாங்க. அந்த இடத்துல அண்ணாமலை இருக்காங்க. ஆனால் அண்ணாமலை ஒன்றும் ஒன்றும் பார்க்கல. ஸோ வந்துட்டு முத்து போயிட்டு மீனா கிட்ட சொல்கிறான், இந்த மாதிரி அந்த ஆண்டி வந்து மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிட்டாங்க, அவங்கள யாரோ இப்படி பேச வைக்கிறாங்க, ஏதோ அவங்களை நம்மக்கிட்ட மறைக்கிறாங்க, கிறிஷோடைய பாஸ்ட் வாழ்க்கையை பற்றி ஏதோ மறைக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது எனக்கு ஒரு புது பிரச்சனையாக வந்து எவனோ வந்து மீனா வந்து போகும்போது வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வரான். உடனே பயந்து போய் வந்து போகிற வழியில் ரோஹிணியோட ஃப்ரெண்டு வீடு பார்த்துட்டு அங்கே வந்துடுறாங்க. எவனோ ஒருத்தன் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொல்லும்போது அவன் போனதுக்கப்புறம் சரி நீங்கள் போங்க அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. அப்போ வந்துட்டு அவங்க ஃப்ரெண்டு வந்து முத்துவோடைய பழைய ஃபோன் தொலைஞ்சு போன ஃபோன் வந்து வச்சிருக்காங்க. அதை அப்படியே மறைச்சிக்கிட்டு இது போய் கடலில் தூக்கி போட்டுரு அப்படின்னு வந்து ரோஹிணி வந்து அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறாங்க. ரோஹிணியோட ஃப்ரெண்டு போகும்போது வந்துட்டு மிஸ் ஆகி கீழே வந்துடுது. அந்த ஃபோன் யார் கையில கிடைக்குது அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மீனா முத்து வந்துட்டு ஒரு வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணாங்களா ஒரு தாத்தாக்கும் பாட்டிக்கும், அவங்க கையில் வந்து கிடைக்குது. ஸோ எப்படி அது முத்து கையில் தான் வந்து சேரும். ஸோ என்ன பண்ண போகிறாங்க, யார் வச்சிருந்தாங்க அப்படின்றது முத்து கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா ரோஹிணிக்கு டபுள் ஆப் விழும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்றது. உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுது அப்படின்னா மறக்காம கமெண்ட்லாம் சொல்லுங்கள்.